To master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50 குழுக்கள் தான் இருக்குது. 50-50 குழுக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 99வது குழுக்கள். பார்ப்போம், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இன்றைக்கி கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ட்ராவும் அடுத்த ட்ராவும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா 99 அது ப்ளஸ் வந்து 100, இது ரெண்டையும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக தான் பார்ப்பாங்க இந்த கம்பெனிக்காரங்க. கண்டிப்பாக அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் நம்ம ஆடணும். பார்க்கலாம் எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக வந்து நமக்கு 99 அப்படிங்கிற அந்த நம்பரை நம்ம முடிஞ்ச இப்போ 3 டிஜிட் கிராஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா இப்போ 2 நம்பர் தான் இருக்குது, அடுத்தது 3 நம்பரை கிராஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம 100 அப்படிங்கிற 3 நம்பரை கிராஸ் பண்ணும்போது ஏதாவது நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்களை கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நம்பரை மிஸ் பண்ணாமல் 2 டிஜிட்லேருந்து 4 டிஜிட் 3 டிஜிட்டுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 362, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 637. போன வார ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 200, ஒரே நிமிஷம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 50-50 பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து 577 இல்லையா? போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க? 574. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 99 சரிங்களா? இதை தான் பேஸை வச்சு கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி 50-50 பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள், அதாவது நமக்கு பெண்டிங் நம்பர், அதாவது ஓல்டு ரிசல்ட்லேருந்து எப்படி மேட்ச் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு மாதத்துக்கு உண்டானதை நம்ம எடுத்திருக்கோம். 4 5 7, அதாவது 457. அதுலேருந்து 5ஆம் நம்பர் மறுபடியும் 5 வச்சு நமக்கு 528ன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 319, அதுலேருந்து பார்த்திங்கன்னா 255, அதே மாதிரி 138, அது போக 574. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதிலிருந்து தான் நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆனால் ஈஸியாக ஒரு வின்னிங் எடுத்துடலாம்ல, அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறதா என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு சில நம்பர்கள் வந்து நம்ம கொடுக்குறோம். அந்த ஒரு சில நம்பர்கள் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் பேசிக் ஒரு சில ரூல்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த ரூலை மிஸ் பண்ணாமல் ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ட்ரா நம்பர் வைஸ் அன்றைக்கி ட்ரா நம்பர் என்னவோ அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது போக வந்து நமக்கு போன வாரம் ஓல்டு ரிசல்ட்லேருந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ட்ரையல் நம்பர்லேருந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டேட் வைஸாகவும் இன்றைக்கி கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான். ஏன்னா உங்களுக்கு 99வது அது போக இன்றைக்கி 19ஆம் தேதி இல்லையா, அதுக்கு இதுக்கு ஏதோ லிங்க் ஆன மாதிரி இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. பெண்டிங் நம்பரும் இந்த இடத்துல கொஞ்சம் ப்ளே பண்ண வேண்டிய ரோலாக இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனியால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோதான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. அது போக அப்புறம் நிறைய வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் வந்து நிறைய நிற்கிது. பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் 2 டைம் நிற்கிது. அதெல்லாம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 13 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 33 நாளாக வந்து சி போர்டில் நிற்கிது இல்லையா? அதெல்லாம் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கணும், எடுக்கணும், எடுக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 26, சி போர்டில் 5. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 23, சி போர்டில் 0. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 13 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாள், சி போர்டில் 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 39 நாளாக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய போது நாளையோட 40 நாள் அப்படின்னு போஸ்ட் அடிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். போஸ்ட் அடிக்கிறாங்களா இல்லை எடுக்கிறாங்களான்னு தெரில, பார்ப்போம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு 9 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு 0. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது, பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் இங்கேயும் ஒரு எட்டாம் நம்பர் 8 நாளாக இருந்துச்சுன்னா 3 8 நிற்கிதுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அது மாதிரி 12 நாளாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 3. அதே மாதிரி 0 பொறுத்த 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 11, சி போர்டில் 2, ஒன்றாம் நம்பர் இவ்வளோ தான் இருக்குது. இதை பேஸ்ட்டாக வச்சு நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இன்றைக்கி என்னங்க நீங்கள் கிளாஸ் கதை சொல்லாமல் எனக்கு நம்பர் மட்டும் என்ன நம்பர் வருதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து 2 நம்பருக்கான பேஸ்ட், அதாவது நம்ம சொல்கிறேன் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அது பார்க்கலாம். அதே மாதிரி ஆல் போர்டில் 2 கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அதையும் நம்ம பேஸ் பண்ணி ஆடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கிது. அதில் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு, அது நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எதுக்குங்க 3ஆம் நம்பர் டெய்லியும் கொடுக்குறீங்க அப்படின்னா வரலைங்க, 3 நாளாக வர வேண்டிய நம்பருங்க. 25, 23 2 போர்டு வெண்டிங்க, கண்டிப்பாக வரணும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அப்படி தான். இங்கே பாருங்கள், 367, ஏழாம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் செட் ஆகும், பக்காவாக செட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப அழகாக செட் ஆகும். சரிங்களா? இது ரெண்டுமே அழகாக செட் ஆகக்கூடிய நம்பர். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் இருக்குது, ட்ரையல் நம்பர்லேயும் இருக்குது. அது போக ட்ரா நம்பர் இன்றைக்கி அடிச்சதுலேயும் ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நம்பர் வந்து ரேண்டமாக கொண்டு வரதே கிடையாது, காரணம் இல்லாத ஒரு நம்பர் கொண்டு வரவே முடியாது யாராலுமே. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, மறுபடியும் மறுபடியும் 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, 362ன்னு கொடுத்தாங்க. அது போக ரிசல்ட் 637. அப்போ அதை பற்றி அதை தான் ஆடுவாங்க, அதை வச்சு தான் ஆட முடியும், அதை தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போது ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 574. இதுக்கு நீங்கள் செட் பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக ஒரு 3 நம்பர் செட் ஆகும். சரிங்களா?
அதே மாதிரி இது கண்டிப்பாக ஒரு 6ஆம் நம்பர் செட் ஆகுமா? செட் ஆகாமல் போகாது. 6க்கு 4 செட் ஆகும். செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம செட் ஆகாத நம்பர் இங்கே கொடுக்கவே மாட்டேன் நான் தெளிவாக சொல்கிறேன். சூப்பராக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பேஸ் எதுக்குங்க 9ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் பேஸாக வருதா அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக 19ஆம் தேதி அது போக ப்ளஸ் 99 இதை பேஸாக வைக்கும் போது கட்டாயமாக நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா 4 நம்பர், 2 நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி வரணும். ஏன்னா வரக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 482, 679, 284, 679, 375. அதே மாதிரி 479, 984, அதே மாதிரி 276, 378, 294, 638, 312. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் தான் உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பான அடிக்கவே மாட்டாங்க. பேசிக்காக ஒரு என்ன ரூலோ அதை அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா டஃப்பான ஒரு கேமே கிடையாது. உங்களுக்கு வந்து 50-50 பொறுத்த வரைக்கும் டஃப்பான கேமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாகவே ஆடிடுவாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு சில கம்பெனிகள் வந்து டஃப்பாக இருக்கும். ஆனால் 50-50 பொறுத்த வரைக்கும் டஃப்பாகவே எப்பயுமே வந்ததில்லை, வரவும் வராது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி old A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 48 82 67 79 28 84 79 75 37, அதே மாதிரி 79 98 84 27 76 24 63 61 12. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இருக்குது. சரிங்க, நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் வருது வருது அப்படின்னீங்க, அது என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது. இந்த போஸ்ட் அடிக்கிற நம்பர் வருதா அப்படின்னா போஸ்ட் அடிக்கிற நம்பர் நம்ம கணக்கில் தான் இருக்குது. போஸ்ட் அடிக்கிற நம்பர் நாளைக்கு 30 40 நாள் போஸ்ட் அடிக்கிற நம்பர் நம்மகிட்ட தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அடித்தாங்கன்னா நமக்கு நாளைக்கு அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டு எனக்கு 40 நாளுங்கும் போது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் அது வராது. ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு சி போர்டு ரெண்டாம் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கோங்க. எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ரெண்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஆறாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ ஃபேவரபுளாக ரெண்டாம் நம்பர் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி கொடுத்த நம்பர் 7க்கு 2ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அப்படி வருதான்னு பாருங்கள், கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஆட்டத்தில் கட்டாயமாக வரணும், ஹைலைட் பண்ணுற நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஹைலைட் பண்ணுவோம், ஒன்பதாம் நம்பர் ஹைலைட் பண்ணுவோம், ரெண்டாம் நம்பர் ஹைலைட் பண்ணுவோம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 36 92 அப்படிங்கிற அந்த பேஸில் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நீங்கள் கொடுத்த நம்பர் எனக்கு ஒன்று நம்பர் கூட வரலங்க. அப்படியே ஆப்போசிட்டு 8 1 4 7 இது வருது அப்படின்னா இது உங்கள் கணக்கில் வந்தால் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். இது நான் கொடுக்கக்கூடிய நம்பர் இல்லை, இதோடைய பவர் நம்பர் டேரெக்டாக வந்தாலும் வாய்ப்பு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.
36 92ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படி தான் நேற்றும் கொடுத்தோம், வந்துருச்சு பார்த்தீங்களா? தொடர்ந்து அதான் சொல்கிறோம். இந்த மாதிரி ஃபேவராக தான் நம்ம என்ன கொடுக்குறோன்னா நம்ம ஹைலைட் பண்ணுற நம்பர் இந்த நம்பர் தான். இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இல்லை எனக்கு டோட்டலாகவே நீங்கள் கொடுத்த நம்பர் எதுவுமே வரலன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை முடிஞ்சால் இல்லை எனக்கு இது இந்த நம்பர் என்னால் ப்ளே பண்ண முடியுங்க அப்படின்னா இதை ஒரு செட்டு நீங்கள் ப்ளே பண்ண ஏபிபிசிஏசி ப்ளே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு ஃபேவரான நம்பர் எதை வச்சுருப்பீங்களே அதையும் நீங்கள் சரிங்க. ஏன்னா எப்பயுமே வந்து இதை அதிர்ஷ்டங்கிறது நீங்கள் கையில் வச்சுருக்க நம்பர் மட்டும் அதிர்ஷ்டம் கிடையாது. உங்களுக்கு அது போக எக்ஸ்ட்ரா ஏடாக வர நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் இருக்குமே தவிர அதிர்ஷ்டம் இல்லாத நம்பருங்கிறது எதுவுமே கிடையாது. அது வர்ற வரைக்கும் சரிங்களா? அது வரைக்கும் அது அதிர்ஷ்டமான நம்பர் நம்ம நம்புவோம், நம்பி தான் ப்ளே பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி தான் சொல்வேன். ஏன்னா நிறையா டைம் நாமளே பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு நம்பர் எடுத்துகிட்டு போவோம், அங்கே போய் எழுதுறது வேறு நம்பராக இருக்கும், இன்னொருத்தன் ஒரு நம்பர் சொல்லுவான். எந்த நம்பரையும் போடாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பரை போட்டு வருவேன். நம்ம என்ன நினச்சோமோ அந்த நம்பர் பூரா வின்னிங் நம்பராக வந்திருக்கும், நம்ம வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்பயுமே நான் சொல்கிறேன், நான் இப்போ வந்து 42ன்னு ஒரு நம்பர் உங்கள் கையில் இருக்கா, இது அந்த நம்பர், இதை நீங்கள் கலைக்கவே கலைக்கக்கூடாது, அப்படியே விட்டுறணும். இதுக்கு காசு இருந்தால் இதுக்கு ஒரு அப்படியே நீங்கள் போட்டு வரணும். உங்கள் கையில் இருக்குது. இன்னொருத்தன் வந்து இல்லையா அதெல்லாம் வராது, 63 தான் வரும் அப்படின்னு அவன் சொன்னான்னு வச்சுங்க, இது ஒரு நம்பராக இருக்குன்னு தவிர இது வேறு நம்பர், இது வேறு நம்பர், இது வேறு அதிர்ஷ்டம், இது வேறு அதிர்ஷ்டம், அப்படித்தான் நீங்கள் நினைக்கணும். ஒரு வேளை இப்படி மாறி வருது அப்படின்னா உங்களுக்கு மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்தாலும் உங்களுக்கு ரெண்டு நம்பரில் வின்னிங் வந்துடும். அதை தான் சொல்கிறேன். எப்பயுமே நீங்கள் எழுதி வச்சுருக்க நம்பர் உங்களுக்கு கணக்கில் வர நம்பர் மிஸ் பண்ணாமல் வைங்க. அது போக யாராவது கொடுத்தாலும் அது உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா அதிர்ஷ்டம் நீங்கள் நினச்சி அதையும் வைக்க முயற்சி பண்ணுங்கள். அது ரொம்பலாம் வைக்க வேணாம். உனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் எதுன்னு கேட்டு அதை வைக்க வச்சிருங்க, அவ்வளோதான். அதுதான் என்றைக்குமே உங்களுக்கு ஒரு சிறப்பான வின்னிங் எடுத்து கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுதான் நான் கொடுக்கக்கூடிய ஐடியா. ஏன்னா நிறைய டைம் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். கையில் எடுக்கிற வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் வந்து போட்டுட்டு நான் கையில் எழுதிக்க நம்பரே விட்டுருவேன் நான், சரிங்களா? அது மாதிரிலாம் போயிருக்கும். அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. உங்கள் கணக்கில் வர நம்பரை வைங்க. அது போக யாராவது எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் அதையும் வாங்கி வைங்க. அதுதான் உங்களுக்கு எப்பயுமே ஒரு சிறப்பான வின்னிங் ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.